Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one Tarot in Tamil. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், ஓகேங்களா? And eleventh January triple one வருதுங்களா? So triple one angel number. So like it's a very powerful number, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ட்ரிபிள் ஒன் இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம், ஓகேவா? So let see. So already நான் ஷஃபிள் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ let see என்ன கார்ட்ஸ் நமக்கு வந்திருக்குது அப்படின்னு பார்ப்போம். வாவ், டூ ஆஃப் கப்ஸ் எடுத்தோடனே பாருங்கள், two of cups. So I think நீங்கள் வந்து இந்த டேயில் it's a very powerful day, I feel so. So நீங்கள் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை நம்புங்க, முழுசாக நம்புங்க. இங்கே வரக்கூடிய மெசேஜஸ் இது டூ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு, இதையுமே வந்துட்டு நீங்கள் முழுசாக பிலீவ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ கமெண்ட்டில் வந்துட்டு ட்ரிபிள் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணுங்கள், ஓகேவா? அண்டு டூ ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது உங்கள் நீங்களும் உங்கள் பர்சனும் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஐ மீன் மீட் பண்ணுறீங்க அண்ட் reunion அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. சில பேருக்கு சப்போஸ் சிங்கிள்ஸாக இருக்கிறீங்க, இல்லை ஒன் சைட் லவ்வாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த லவ் வந்துட்டு அமையுது அப்படின்றத பார்க்க முடியுது, ஓகேவா? ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பிலீவ் பண்ணுங்கள், நம்புங்க, ஓகே? ஆள் மனசில் முழு மனசை வந்துட்டு நம்புங்க. And then wow, four of wands. Already எக்ஸிஸ்டன்ஸில் இருக்க உங்கள் லவ் வந்துட்டு நல்லா தான் போயிட்டு இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் committment போக போகிறீங்க. பிரேக்கப்பில் இருந்தாலும் அது நெக்ஸ்ட் லெவல் committment டுன்னு சொல்லிட்டு ஒரு ரீயூனியனுக்கு வருது, ஓகேவா? ஒரு ஹாப்பினஸ் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வருது. அண்ட் சில பேருக்கு வீட்டில் வந்துட்டு ஒரு celebration, marriage, new proposal, marriage fix ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகிறது அப்படின்ற ஒரு மெசேஜ் நமக்கு கிடைக்குது. Excellent. Wheel of fortune shuffle பண்ணி எடுத்தது தான் கார்ட்ஸ் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இல்லை ட்ரிபிள் ஒன் ஒட்டி. It's amazing right? Wheel of fortune இருக்குது. ஸோ it's luck right? உங்களுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்க இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். Because I feel நான் என்ன நினைக்கிறேன்னா அவங்க கொடுக்குற மெசேஜ் டிவைன் டைமிங், அந்த டைமிங் வந்து வந்துருச்சு அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது. இதுவரையும் நடந்த எல்லாமே வந்துட்டு ஒரு கர்மா அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கணும், ஓகே? ஜட்ஜ்மெண்ட், எஸ், உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்கும், ஓகே? ஏஞ்சலோடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு இருக்குது, ஓகே? உங்களுக்கான சரியான நேரம் வந்து அமைச்சு கொடுக்குறாங்க, right? And four of swords, let see. Wow, ace of cups.
Nine of Wands, Five of Pentacles, Nine of Wands, Wheel of Fortune. So இது வரைக்கும் உங்கள் பர்சன் ஸ்டெப் எடுக்கல, ரொம்ப ஸ்டெப்பனாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ். இதுவரையும் மேபி கோவமாக இருந்திருக்கலாம், ரொம்ப ஒரு ஒரு வெறுப்பில் இருந்திருக்கலாம் சம்வாட். பட் அந்த நிலை கொஞ்சம் மாறி என்ன ஆகுதுன்னா ரீயூனியனை பற்றின ஒரு டீப் திங்கிங் வந்து போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் ஏஸ் ஆஃப் கப்ஸ், சில பேருக்கு நியூ லவ், நியூ ப்ரப்போசல், ரைட்டுங்களா? அண்ட் சில பேருக்கு வந்துட்டு அது ரியோ பாஸ்ட் லவ் தான் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு reunion, ரைட்? அண்ட் இங்கே வந்து இந்த நிலை வந்து மாறப்போகுது. ஸ்டக்காக இருக்கிற எனர்ஜியில் ஒரு மாற்றம் வருது. அவங்க வந்து சரியானதை வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க. ஓகே, இந்த Judgment and Five of Pentacles பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது. ஓகே, ஸோ ஸ்டில் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஹோப் அவங்களுக்கு வந்து வருது, அந்த ஒரு புரிதல் வருது அப்படின்றத பார்க்க முடியுது. Yes, Page of Cups, right? Love offer பண்ணுறதை பற்றி தான் அவங்களுடைய யோசனை போயிட்டு இருக்குது. And then they will take steps. Yes, பாருங்கள், வந்து லவ் ஆஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. சேரியட், வாவ், சிக்ஸ் ஆஃப் கப்ஸும் வந்துட்டு இட்ஸ் அமேசிங்க. இது ஷஃபிள் பண்ணி போட்ட கார்ட்ஸு தான். நான் கேமரா இல்லாததுனால I have already shuffled, right? I am using mobile right now, அதனால் உங்களுக்கு ஷஃபிள் பண்ணி காட்ட முடியல. But anyhow we are getting all these positive cards. Okay, so Six of Cups, reunion. And சில பேர் வந்து உங்கள் ஓல்டு ஃப்ரெண்டை நீங்கள் மீட் பண்ணலாம். அண்ட் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஸ்டெப் எடுக்காமல் இருந்தால் ஸ்டெப் எடுக்கலாம். உங்களுக்கான நல்ல நேரம் உங்களை நோக்கி வந்துட்டுருக்கு. நீங்கள் உங்களோட எஃபர்ட்டை போடுங்க, உங்களுக்கான ஆஃபர் வந்து வரும். நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிற ஆஃபர், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஆஃபர் வரும். ஃபைவ் ஆஃப் கப்ஸ், ஒன்று புரிஞ்சுக்கலாம், நீங்கள் இந்த கார்டை பார்க்கும்போது அவங்க வந்து இன்னும் உங்களை வந்து மறக்கலை. ஓகே, உங்களை மறந்துட்டாங்க, உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிருச்சா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆஃப் கப்ஸ் வச்சு பார்க்கும்போது இல்லை, அவங்களுக்கு என்ன தான் நியூ ஆஃபர்ஸ் வந்தாலும் ஸ்டில் அவங்க வந்து பாஸ்ட்டை தான் கவனிக்கிறாங்களே தவிர புதுசாக வர எதையிலுமே அவங்களுக்கு ஒரு ஹோப் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ ஃபைவ் ஃபைவும் பார்க்குறோம். வா, ம் ஸோ சேஞ்சு, ஒரு மாற்றம் வந்து வரப்போகுது அப்படின்னு தெரியுது. எஸ், ஸ்ட்ரென்த். இது வரையும் நீங்கள் போராடிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட், உங்களுக்கான சக்ஸஸ் வருது. ஓகே, ரிஜெக்ஷனில் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு போராட்டம் இருக்குது அப்படின்னா அதில் வந்துட்டு ஒரு உங்களுக்கான நீதி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். த்ரீ ஆஃப் வான்ஸ், அவங்களும் அதே மாதிரி தான் சில விஷயங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் போராடுறீங்க, அவங்க பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நினச்சதும் நடக்க போது நீ உங்கள்கிட்டையும் வந்துட்டு ஒரு சக்ஸஸ் பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்கிறத பார்க்க முடியுது. ஓகே, ஒன் செகண்ட். ஆக்சுவலி இது ஃபோர் ஆஃப் கப்ஸ், நான் ஃபைவ் ஃபைவ் சொல்கிறேன். எனிகோ அது ஒரு யூனிவர்ஸ் மெசேஜ் தான். ஒரு மாற்றம் ஃபைவ் ஃபைவ் ஏற்பட போகுது. இங்கே ஃபோர் இருக்குது, இங்கே ஃபோர், இங்கே four. Okay, here also four, full angel. Today also triple one angel number. So இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் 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 இருக்குது. ஸோ I feel உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து வரப்போகுது. Dear here also four, four of swords. Yes. Hmm and அவங்க யோசிக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்க, அவங்க வந்து ஆனாலும் நீங்கள் வந்து இவங்களோட ஒரு கமிட்மெண்ட்டுக்காக போராடுறீங்க அப்படின்றத யோசிக்கிறாங்க. ஓகே, நீங்கள் ஒரு பெரிய ஆள் அவங்களோட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அவங்களுடைய திங்கிங். ஸோ நீங்கள் என்னதான் அவங்க கோவத்தில் இருந்தாலும் இந்த டெவில் எனர்ஜி இருக்குது, அந்த கோவம் அதிகமாக இருக்கிறனால ஸ்டில் வந்துட்டு அமைதியாக இருக்காங்க, எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல். எஸ்னோ சொல்ல முடியல, நோனோ சொல்ல முடியல. ஓகே, அந்த மாதிரி. ஸோ கமிட்மெண்ட்டுக்காக நீங்கள் வந்து போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க, ரைட்? பட் அவங்க வந்து ரொம்ப டீப்பாக வந்து மேரேஜ் பண்ணிக்கிறது ரிலேட்டடாக வந்து திங்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றது தான் தெரியுது. ஓகே, ஸோ டெவில் பார்க்கும்போது அவங்களுக்கும் வெரி அப்சசிவ் அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, ஆனாலும் அதை வெளிக்காட்டாமல் இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப உங்கள் மேலே ஒரு அப்சசிவ்னஸ் இருக்கிறனால தான் இந்த ஒரு கவலையும் இருக்குது. ஓகே, கவலை இல்லாமல் தூக்கி போட்டு போகலை அந்த மாதிரியெல்லாம் இல்லை. சம்வாட் ஏதோ ஒரு ஈகோ இல்லை வேறு ஏதாவது சில பிரச்சனைகள், ஸோ அதெல்லாம் முடியணும்னு அவங்களும் வந்துட்டு வெயிட் பண்ணுறாங்க அப்படின்றது தான் தெரியுது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு கூடிய சீக்கிரம் அவங்க லவ் ஆஃபர் பண்ணுறாங்க, reunion மாற்றம் வருது, committment வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஓகேவா? So what else, let see. இந்த டீ லீஃப் ஆரக்கிளில் பார்க்கலாம். What else?
Wow, sunrise, new creative ideas, new ventures, a fresh start. Okay, நீங்கள் ரிலேஷன்ஷிப் தாண்டி வேறு மாதிரியான விஷயங்களை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதில் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஸ்டார்ட் இருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. Okay, right. And so maybe இங்கே சில பேர் மன்னிப்பு எதிர்பார்க்கலாம், இல்லை அவங்க வந்து மன்னிப்பு கேட்கலாம். It depends upon your situation. உங்கள் மேலே ஃபால்ட் இருந்தால் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, அவங்க மேலே ஃபால்ட் இருந்தால் அவங்க மன்னிப்பு கேட்குறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க, கேட்பாங்க. ஓகே, அண்ட் லவ் ஆஃபர் பண்ணுவாங்க. Right, love, yes, love sunrise. உங்களுடைய லவ் வந்துட்டு ஒரு சூரிய உதயம் மாதிரி உதயமாக போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. It's very nice. Key successful outcome to your problems. Wow, மனசு போதும்னு சொல்லுது. Okay, yeah, of course you will be taken care in of in difficult times. நீங்கள் உங்களோட உங்களுடைய கடினமான காலங்களை வந்துட்டு கடந்து வருவீங்க. அதை வந்து கேர் பண்ணிப்பாங்க. யாருன்னா angels, divine universe. Right, super, excellent message, ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ எல்லோரும் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கலாம், இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்காகவும். ஓகே, பார்த்துட்ருக்கவங்க ப்ரேயர் பண்ணிக்கலாம். Right, so you can claim this. Comment செஷனில் ட்ரிபிள் ஒன் அப்படி டைப் பண்ணுங்கள். Right, and thank you universe அப்படி சொல்லுங்கள். ஸோ successful outcome, உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அவுட்கம் இருக்க போது நல்ல ஒரு அருமையான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. சரியா, இப்போ எவ்வளோ தான் ஒரு போராட்டம் இருந்தாலும் அதை கடந்து ஸ்ட்ரென்த் ரெண்டு தடவை வந்துடுச்சு. ஸோ சக்ஸஸ், அந்த போராட்டத்தை கடந்து ஒரு சக்ஸஸ் வந்து இருக்கும். அந்த சக்ஸஸை வந்து அவங்க பர்சன் கொடுக்கணும் அப்படின்றத தான் யோசிக்கிறாங்க. ஓகே, சரி, right. Thank you for வாட்சிங். I hope this may be helpful for you. I'll meet you in my next video. Take care. Bye bye.